இனித்த பாலினும் இன்சுவை கனித் தொகையினும் கட்டிக் கரும்பினும் நினைத்த வாயும் சொல் நெஞ்சும் இனித்திடும் தமிழ் அன்னையை முதல் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற 18ஆம் மக்களவை அதன் உறுப்பினராக அண்மையில் பொறுப்பேற்ற கழகத்தின் முதன்மைச் செயலாளர் இளம்புயல் அண்ணன் திரு Durai Vaiko MP அவர்களுக்கான எமது வாழ்த்துப்பா. ஆள்குடியின் செங்கோல். சிகரம் தொடுதல் உயர் உழைப்பின் அடையாளம், மகரி மடிக்கும் சிறப்புண்டு. சிகரம் தொடுதல் உயர் உழைப்பின் அடையாளம், மகரி மடிக்கும் சிறப்புண்டு. முத்துகள் பிறப்பிக்கும் சிரிக்கும் சிப்பிகள் சீர் விரியுமது பெரும்பரப்பு. முத்துகள் பிறப்பிக்கும் சிரிக்கும் சிப்பிகள் சீர் விரியுமது பெரும்பரப்பு. மரமேறின் கலியுடன் கலன் சிறு குலமும் முத்துக்குளிக்கும் வரலாறு படைக்கும். படிநிலை பாகுபாடு புகுத்துதல் பிறழ் என்னும் போர் பாடலே திராவிடம். படிநிலை பாகுபாடு புகுத்துதல் பிறழ் என்னும் போர் பாடலே திராவிடம். திராவிடம் மீள் மலரும் தாயகமாம் தடாகத்தின், திராவிடம் மீள் மலரும் தாயகமாம் தடாகத்தின் துரை என்னும் நல்முத்து நம்பிக்கை ஒளிக்கீற்று. போராளிக்குரியதன்று தோல்வி, போராளிக்கு உரியதன்று தோல்வி, வீழ்ந்தாலும் அது வேள்வி. எனினும் எம் தொய்வை பெயர்த்தது புது வரலாறே உன் வரவு. ஒருவனே தேவன் எனும் அண்ணா அறம் மீது பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டுமென அமைந்த நின் களமதில் திருரங்கம் இசைந்திட திருச்சி நின் வசப்பட்டது. தீப்பெட்டி கொண்டு தீப ஒளி சிரிக்கும், சீண்டின் உன்னை எரிமலை வெடிக்கும். தீப்பெட்டி கொண்டு தீப ஒளி சிரிக்கும், சீண்டின் உன்னை எரிமலை வெடிக்கும். தீரர் கோட்டம் களக்கூட்டம் ஒன்று உன் தன்மானம் விலை கேட்க அவர் பெற்றதோ உன் அறிவொளி மதிமுகம். இறப்பினும் தன்மதிப்பு இழவேன் என மண் மரம் உயர்த்திய உன்னுள் பெரியார் பிறந்தார். இறப்பினும் தன் மதிப்பு இழவேன் என மண் மரம் உயர்த்திய உன்னுள் பெரியார் பிறந்தார். இளம் பெரியாராய் இது முதல் உன் கலங்கள் கொள்வாய். குருவிகுலம் நிறைந்து ஊர் மன்றங்கள் குளிர்ந்து நகரவைகளில் நிமிர்ந்து சட்டமன்றம் கடந்து தில்லி அவைகளிலும் எழுகின்றன மறுமலர்ச்சி முழக்கங்கள். வாகைகளின் உன் வியூகம் திராவிடத்தை அரியணை அமர்த்திய அண்ணாவை நினைவேந்தி போற்றும். காஞ்சி தலைவனின் கடவதில் தன் தடமேற்றி வெற்றி பல கொள்வாய். காஞ்சி தலைவனின் கடவதில் தன் தடமேற்றி வெற்றி பல கொள்வாய். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் எம் கலிங்கப்பட்டி கோட்டை மதிலும் களமாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் எம் கலிங்கப்பட்டி கோட்டை மதிலும் களமாடும். பரங்கியனை வென்றனள் வேலுநாச்சி.
மாரி ஆச்சி தம்முயிர் விடுத்து மது அரக்கனை விரட்டினள். பரங்கியனை வென்றனள் வேலுநாச்சி எம் மாரி ஆச்சி தம்முயிர் விடுத்து மது அரக்கனை விரட்டினள். வேல் வாள் ஏந்தி மருதிருவர் மீள் வடிவில் வேங்கைப் படைக்கு இங்கு மருத்துவ உதவியும் ஈழமண் சென்று ஊக்கமும் அளித்ததாம் வரலாறு. தொண்டும் தியாகமும் கொடி வழி தொடரும் மிசா தடா பொடா கொடுமை எதிர் நின்ற ஆள்குடியாம். தொண்டும் தியாகமும் கொடி வழி தொடரும் மிசா தடா பொடா கொடுமை எதிர் நின்ற ஆள்குடியாம். துரை வைகோ உருமும் சிப்பியின் கர்ஜிக்கும் முத்து. துரை வைகோ தென்னவர் வைகோ தம் பண்திறன் பதிவேடு எம் மறுமலர்ச்சி முதலீடு. துரை வைகோ தனி ஒருவன் ஆம் தன் திறனதால் பெருந்திரள் அவன். துரை வைகோ தனி ஒருவன் ஆம் தன் திறனதால் பெருந்திரள் அவன். பெயர்ப்பதம் மருவி வினையதன் வீரியத்தால் துரையும் வைகோவும் என உருபுகள் மிகுந்து இருகுழல் தோக்காகும். தாயுமானவர் வைகோ தாயகப் படையணியின் போர்க்கால அதிபதி. தாயுமானவர் வைகோ தாயகப் படையணியின் போர்க்கால அதிபதி. துரை வைகோ அதன் முதல் செயல் தளபதி. மரபினப் போர்வாள் எம் மணிமகுடம் வைகோ. மரபினப் போர்வாள் எம் மணிமகுடம் வைகோ. முத்துச்சரம் எத்திக்கும் மறுமலர்ச்சி புகழ் பதிக்கும் இளவேந்தன் துரை வைகோ. துரை வைகோ நீ செங்கோலாய் இனியும் வெற்றி பல பறிப்பாய். இரண்டாம் வைகோ என்னும் வரலாறு படைப்பாய். முற்றும். தடியும் தாடியும் திராவிடம் பதிக்க அண்ணா தடமதில் விடியல் உதிக்க எங்கும் எதிலும் தங்கப் பளிங்காய் சங்கத்தமிழ் திணையாய் பகுத்தறிவு மதியாய் இன உணர்வு நதியாய் களமதன் புயலாய் மக்கட்குரலாய் மறுமலர்ச்சி ஒளியாய் தாயகம் தந்திட்ட தங்கத் தலைவர் திராவிட இயக்கப் போர்வாள் தமிழினக் காவலர் அன்பு தலைவர் வைகோ அவர்தம் தடம் தொடர்வோம். திராவிடமும் தமிழினமும் பேணுதல் புரிவோம். நன்றி, வணக்கம். இனித்த.